Ayush TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஹலோ எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிப்போக்ரேட்ஸுடைய தியரி என்ன என்றால், அவங்க வந்து 4 types of humours which is present in our body என்று சொல்கிறாங்க. அதாவது ஹியூமர்ஸ்னாக்கா யுனானியில் வந்து ஹில்த்துன்னு சொல்லுவாங்க, அதாவது ப்ளூரல் வந்து இஹ்ராத் சொல்லுவாங்க. ஸோ இதில் 4 டைப்பான ஹியூமர்ஸ் என்னவென்றால், கோல்டு அதாவது phlegm, blood, yellow bile and black bile. இந்த 4 ஹியூமர்ஸும் which is present in our body. இந்த 4 ஹியூமர்ஸும் நம்ம பாடியில் ப்ரெசன்ஸ் இருக்கும். இம்பேலன்ஸ் ஆகும்போது நோய் ஆகிவிடும் என்று சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுனாக்கா சளி பிரச்சனால வந்து தும்பல் வரலாம், ஆஸ்துமா வரலாம், வீசிங் வரலாம், இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். பிளட்டு கம்மியாகும்போது அனிமிக்கு அந்த மாதிரி ஆகலாம். பித்தம் எல்லோ பைல் ஜாஸ்தி ஆகும்போது வாமிட்டிங், ஜாண்டிஸு அந்த மாதிரி பிரச்சனை வரலாம். பிளாக் பைல் சொல்லும்போது பிளாக் பைல் அதிக உடம்புல அதிகமாக ஆகுனா அரிப்பு, தளம்புகள், அந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனை, சோரியாசிஸ் என்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரலாம். யுனானியோட சிறப்பு என்ன என்றால், இதோட மெயின் அட்வான்டேஜஸ் என்னன்னாக்கா இதில் எந்த விதமான டிஸ்அட்வான்டேஜஸ் கிடையாது. இதுதான் வந்து யுனானி மெடிசனோட சிறப்பு. யுனானி மெடிசனில் வந்து பார்க்கும்போது நிறைய மெயின் வந்து டைட்டோதெரப்பி இருக்குது, ஃபார்மோகோதெரப்பி இருக்குது, ரெஜிமெண்டல் தெரப்பி இருக்குது, இலாஜ் பில் யாத் சொல்லுவாங்க, அதாவது சர்ஜரி என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி 4 டைப்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் வந்து அந்த பேக் பெயின், கழுத்து வலி இருக்குது, பேக் பெயின் இருக்குன்னு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த ரெஜிமெண்டல் தெரப்பியில் ஹிஜாமான்னு சொல்லுவாங்க. ஹிஜாமாவில் வந்து வெட்டு இருக்குது, ட்ரை இருக்குது. இப்போ ட்ரை ஹிஜாமா அப்படி அந்த இடத்துல வேக்யூம் க்ரியேட் பண்ணி கப்பு போடும்போது அந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னாக்கா, அந்த மார்பிட் மெட்டீரியல் சொல்லுவாங்க, அதாவது அசுத்த நீர் இந்த இடத்துல சேர்ந்துருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு இடத்துலேருந்து வேறு இடத்துல அப்படியே மூவ் பண்ணும்போது கழுத்து வலி நல்லா ஆகிவிடும். கழுத்து வந்து நல்லா டேர்ன் பண்ணலாம், வலி குறையும், இன்ஃப்ளமேஷன் குறையும். இந்த மாதிரி வந்து ரெஜிமெண்டல் தெரப்பி இருக்குது. அதே மாதிரி அந்த ஹிஜாமா பண்ணும்போது அதில் என்ன செய்யும், ஸ்கின் சர்ஃபேஸ்லேருந்து வேக்யூம் க்ரியேட் பண்ணி பிளட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்க வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துவிடும், டீடாக்சிஃபை ஆகிவிடும்.
இதனால் என்ன ஆகுனாக்கா மைக்ரோ சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ரொம்ப பேஷண்ட் வந்து எனர்ஜெட்டிக் ஃபீல் பண்ணுவாங்க அந்த டைமில். அதே மாதிரி ஃபார்மகோதெரப்பியில் வந்து மெடிசின் கொடுத்து பேஷண்ட்ஸ்க்கு என்ன நோய் இருக்குது அந்த தகுந்த மாதிரி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ட்ரீட்மெண்ட் செய்யணும். அதே மாதிரி டைட்டோதெரப்பியில் வந்து என்ன செய்வாங்கனாக்கா இப்போது என்ன மாதிரி டிசீஸ் இருக்குது அது தகுந்த மாதிரி டயட் தருவாங்க. இப்போ கிட்னி பேஷண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு டயட் தருவோம். ரொம்ப அந்த நான் வெஜிடேரியன் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி சால்ட்டு கம்மியாக இன்டேக் பண்ணணும், இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு டயட் இருக்கும். அதே மாதிரி லிவர் பிரச்சனை, இதே மாதிரி ஸ்கின் பிரச்சனை இருந்தால் நிறைய பேருக்கு வந்து இப்போது அரிப்பு இருக்குது, அவங்களுக்கு வந்து ஆயிலி ஃபுட் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி சில டயட்டெல்லாம் தருவோம். அந்த மாதிரி எந்த நோய் இருக்கோ அந்த தகுந்த மாதிரி அவங்களுக்கு டயட்டு கொடுத்து அதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நல்லா ஆகிவிடும். அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை, நிறைய பேர் வந்து சைனஸ்க்கு ஒரு க்யூரே இல்லைன்னு ரொம்ப ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி ரொம்ப பெஜாராகிட்டு இருப்பாங்க. அதாவது சைனஸில் வந்து 4 துவாரங்கள் இருக்கும். Frontal sinus, maxillary, ethmoid, sphenoid. இந்த 4 சைனஸில் 4 துவாரங்களில் அசுத்த நீர் சேர்றனால வந்து இந்த மூக்கடைப்பு, தும்பல், தலைபாரமாக, தலைவலி இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அது இதற்கு வந்து யுனானியில் வந்து மெடிசின் கொடுக்கும்போது உள்ளே இருக்க அசுத்த நீரெல்லாம் வெளியில் வந்துவிடும். இதனால் தலைவலி, மூக்கடைப்பு, தலைபாரமாக இருக்கிறதெல்லாம் நல்லாகிவிடும். இதில் எல்லா விதமான நோய்களுக்கு சிறந்த சிகிச்சை இருக்கிறது. கண்டிப்பாக இதனுடைய நீங்கள் யூஸ் கண்டிப்பாக பண்ணிக்கணும். வணக்கம்.